பயங்கரவாத தடைச்சட்டத்தின் அமலாக்கம் நியாயமற்றது, கஜேந்திரகுமார் எம்பி சபையில் விசனம் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. பயங்கரவாத தடைச்சட்டத்தை மிக மோசமான சட்டமாக இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட நிலையில் தற்போதும் அந்த சட்டத்தை அமுல்படுத்துகிறது. இது நியாயமற்றது. பல ஆண்டு காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை விடுவிக்க அரசாங்கம் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என tamil தேசிய மக்கள் முன்னணியின் parliament உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்று தினம் பார்லிமன்றத்தில் வலியுறுத்தியிருக்கிறார் என்பதும் இன்றைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், நாட்டின் பிரதான சட்டமாக உள்ள அரசியலமைப்பில் முக்கிய அம்சங்களை அமுல்படுத்துமாறு சுமார் 38 ஆண்டு காலமாக தேசிய மற்றும் சர்வதேச சமூகம் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் தான் இந்த நாடு இருக்கிறது. இவ்வாறான பிரேரணைகளை கொண்டு வந்து அரசாங்கத்தின் படுமோசமான செயற்பாடுகளை தடுப்பதற்கு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம். ஆய்வு அறிக்கைகளின் பரிந்துரைகளை கடந்த அரசாங்கங்கள் செயற்படுத்தவில்லை என்று குற்றஞ்சாட்டி கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு 3-2 பெரும்பான்மை ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். கடந்த கால ஆய்வு அறிக்கைகள் கருத்தில் கொண்டு தேசிய மக்கள் சக்தி மிக மோசமான பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதாகவும் அதற்கு மாற்றீடாக பிரிதொரு சட்டத்தை இயற்றப்போவதில்லை என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலின் போது தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். பயங்கரவாத தடை சட்டம் இன்றும் நடைமுறையில் உள்ளதான் இருக்கிறது. 12 13 tamil அரசியல் கைதிகள் இன்றும் சிறையில் இருக்கிறார்கள். இந்த சட்டத்தின் பிரகாரம் தவறாக கைது செய்யப்பட்டவர்கள் விடுவிப்பதற்கு அரசாங்கம் தயாரில்லை. எஸ் கிருபாகரன் எனும் அரசியல் கைதி தொடர்பில் இந்த பாராளுமன்றத்தில் பலமுறை பேசியிருக்கிறேன். அம்பாந்தோட்டை சிறைச்சாலைக்கு அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தொடர்ந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் வழங்கிய குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் ஒரு வழக்கில் நிராகரிக்கப்பட்டு அந்த வாக்குமூலம் பலமான முறையில் பெற்றுக்கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்பட்டு வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இதன் பின்னர் அந்த நிராகரிக்கப்பட்ட குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு எஸ் கிருபாகரன் இன்றும் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். இவரது வழக்குகள் கொழும்பு நீதிமன்றங்களில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் நியாயமற்ற வகையில் அம்பாந்தோட்டை பகுதிக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார் என்பதாகவும் அவர் சிறையில் வாடுகிறார் என்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். அதே போல மேலும் பலருடைய பெயர்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு இருக்க அரசாங்கம் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனவே அரசாங்கம் இதனை கூறியே வந்திருக்கிறது. எனவே செய்ய வேண்டும் என்பதாக நேற்று தினம் சபையில் கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள் வலியுறுத்திய விவகாரங்களும் முக்கியமாக இருப்பதை காணலாம்.